ராகுல் காந்தியின் வயதை விட குறைவான இடங்களிலேயே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். இதனிடையே பிரதமர் மோடியுடன் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயார் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் மாநிலம் சத்ராவில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி 10% இடங்களில் கூட காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறாது எனவும் எந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது எனவும் கூறினார். மேலும் ராகுல் காந்தியின் வயதை விட குறைவான இடங்களிலேயே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் எனவும் பிரதமர் மோடி சூளுரைத்தார்.
जहां विधानसभा के चुनाव भी चल रहे हैं, जैसे उड़ीसा में है, आंध्र में है, अरुणाचल प्रदेश में है, जहां जहां विधानसभा के चुनाव भी साथ में है, सिर्फ दिल्ली में 400 पार करेंगे इतना ही नहीं, विधानसभा में भी भारी बहुमत से NDA की सरकारें बनेगी।
இதையடுத்து ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் மோடி பாகிஸ்தானிடம் அணுகுண்டு உள்ளது என கூறி காங்கிரஸ் கட்சி நாட்டு மக்களை அச்சுறுத்தி வந்ததாக குற்றம் சாட்டினார். இதனிடையே பீகாரில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் தலைவர் கார்கே பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பது கடினம் என தெரிவித்தார்.
बड़े एक अभिमान के साथ बोलने का और गर्व के साथ बोलने का जो था वो उसमें नहीं दिख रहा था।
இந்நிலையில் தேர்தல் ஆணையத்திற்கு மல்லிகார்ஜுன கார்கே எழுதியுள்ள கடிதத்தில் அறிவுரை என்ற பெயரில் தேர்தல் ஆணையம் மிரட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். நேரடியாக கொடுக்கும் புகார்களையே நிராகரிக்கும் தேர்தல் ஆணையம் கூட்டணி கட்சிகளுக்கு எழுதிய கடிதத்திற்கு பதிலளிப்பது ஆச்சரியம் அளிப்பதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே பிரதமர் மோடியுடன் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயார் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் வணிக நோக்கம் இல்லாமல் பொதுவெளியில் ஆரோக்கியமான விவாதம் நடத்த வேண்டும் என்றும் இருவரும் பங்கேற்காத பட்சத்தில் தங்கள் தரப்பில் இருந்து பிரதிநிதிகளையாவது பங்கேற்க அனுப்பி வைக்க வேண்டுமென மூத்த பத்திரிகையாளர் என். ராம் மற்றும் 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கடிதம் எழுதியிருந்தனர். இது தொடர்பாக பதில் கடிதம் அனுப்பியுள்ள ராகுல் காந்தி இதுபோன்ற விவாதம் இரு கட்சிகளின் நிலை குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இரு முக்கியமான கட்சிகள் தேர்தல் களத்தில் உள்ள நிலையில் அக்கட்சிகளின் தலைவர்களது பேச்சை மக்கள் நேரடியாக கேட்கும் நிலையும் ஏற்படும் என கூறினார். பிரதமருடனான விவாதத்தில் தாமோ அல்லது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவோ பங்கேற்பர் என கூறியுள்ள ராகுல் காந்தி பிரதமரிடம் நேரம் கேட்டு தெரிவிக்குமாறும் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.